அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அழகுபாலா. இன்றைய நமது பதிவில் பார்க்கக்கூடிய பதிவு அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய பக்தி விஷயங்களை தான் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவில் என்ன பண்ணலாம், என்னென்ன செய்யக்கூடாது, பக்தி விஷயங்களை பற்றி முழுமையாக இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாகவே ஆன்மீகம் என்பது பிரார்த்தனைகள், தியானம், மூல தெய்வத்துடன் இணைந்திருக்கும். கடினமான காலங்களில் நம்பிக்கையை தரவும் நேர்மறையான மாற்றத்தை அடைவதற்கும் உதவும். இந்த வகையிலான பொதுவாக அனைவரும் அறிந்திருக்க வேண்டிய சில ஆன்மீக விஷயங்களை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எலுமிச்சம் பழம் தீபம் ஏற்றுவது கோயிலில் மட்டுமே செய்ய வேண்டியது, வீட்டில் ஏற்றக்கூடாது. சனி பகவானுக்கு வீட்டில் எள் தீபம் ஏற்றக்கூடாது. கோயிலுக்கு சென்று சனி பகவான் சன்னதியிலேயோ அல்லது நவ கிரகங்களிலேயோ எள் தீபம் ஏற்றலாம். சனீஸ்வர பகவானின் படத்தை வீட்டில் வைத்து பூஜிக்க கூடாது. அதேபோல் நடராஜரின் உருவப்படத்தையும் கோபமாக இருக்கும் காளியின் படத்தை வீட்டில் வைத்து பூஜிக்க கூடாது. குத்து விளக்கை செவ்வாய் வெள்ளிகளில் தேய்க்கக்கூடாது. அதேபோல் செவ்வாய் வெள்ளிகளில் வீட்டை ஒட்டடை அடிக்கக்கூடாது. வீட்டு பூஜை அறையில் கற்பூர தீபம் ஏற்றி வழிபடுவதும் தானே குளிர்ந்து விடுவதுதான் நல்லது. நாம அதை அணைக்கக்கூடாது. மருதாணி இலை கொண்டு தூபம் போட வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். இரவில் தூக்கமின்றி அவதிப்படுபவர்கள் தலையணைக்கு அடியில் கொஞ்சம் மருதாணி இலைகளை வைத்துக்கொண்டு தூங்கினால் நல்ல உறக்கம் வரும். சனிக்கிழமை அன்று சிவப்பு நிற துணி ஒன்றை எடுத்து அதில் ஏலக்காய், கிராம்பு, சிறு துண்டு பச்சை கற்பூரம், துளசி இலைகள், சிறிது மஞ்சத்தூள் ஆகியவற்றை சேர்த்து ஒரு முடிச்சாக கட்டி பூஜை அறையில் வைத்து பூஜித்து அதனை வியாபாரம் செய்யும் இடத்தில் வாசலில் கட்டிவிட தொழிலில் தடைகள் நீங்கி லாபம் உண்டாகும். ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி போன்ற நாட்கள் திருஷ்டி கழிக்க ஏற்ற நாளாகும். சாம்பிராணி புகை போடுவது, தேங்காயில் சூடம் ஏற்றி திருஷ்டி கழிப்பது, காலடி மண்ணை எடுத்து திருஷ்டி கழிப்பது, கல்லுப்புடன் கடுகு, மிளகாய் வற்றல் சேர்த்து சுற்றி நெருப்பில் போடுவது என ஏதாவது ஒன்றை செய்து திருஷ்டி கழிக்கலாம். விளக்கை கிழக்கு, மேற்கு, வடக்கு போன்ற திசைகளில் ஏற்றலாம். தெற்கு திசை நோக்கி மட்டும் விளக்கேற்றக்கூடாது. தினமும் காகத்திற்கு அன்னம் வைப்பது, எறும்பு புற்றில் அரிசி மாவு சிறிது போடுவது, துளசி மாடத்தில் முன்பு விளக்கேற்றுவதும் முன்னோர்களின் சாபம் நீங்கி உதவ எளிய பரிகாரமாகும். இது போன்ற ஆன்மீக நல்ல தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய Alagubala official சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அழகுபாலா. நன்றி, வணக்கம்.